தம்பி தம்பி பத்திரிகையாளரை எந்த தொந்தரவு பண்ணாங்க தயவு பண்ணி. தம்பி அங்க யார்ப்பா பண்றது? பத்திரிகையாளருக்கு எந்த தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒத்துழைங்க. பத்திரிகையாளருக்கு நீங்க ஒத்துழைச்சா தான் எல்லாரும் வந்து நாளைக்கு பத்திரிகையில விளம்பரம் வரும், செய்திகள் வரும். அவங்க எதுவும் தொந்தரவு பண்ணாங்க, தயவு செய்து பண்ணாங்க.
திருமோகூர் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு கிராமங்களில் சாதிய அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் சாதிய வெறியாட்ட வன்முறைகளும் தலைவிரித்தாடுகிற இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் ரம்யா உள்ளிட்ட சாதி ஆணவ படுகொலைக்கு பலியான அந்த வழக்குகள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவல்துறையினுடைய அநீதியான நடவடிக்கைகளை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களே, மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளே, அன்பிற்குரிய தோழர் நாகை திருவள்ளுவர் அவர்களே, பசும்பொன் பாண்டியன் அவர்களே, எவிடன்ஸ் கதிர் அவர்களே, பெருந்திரளாக இங்கே தலைவர் தலைமையில் கூடி தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளே, பெரியோர்களே, தாய்மார்களே என உணர்வார்களே, உங்கள் அத்தனை பேருக்குடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சுருக்க ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லிட்டு, அண்ணன் அவர்கள் விமானம் பிடிக்க செல்ல இருப்பதனால் இந்த நிகழ்ச்சியை சுருக்கமாக முடிக்க இருப்பதாக நான் அறிந்தேன். பிரேசில் நாட்டில் கால்பந்தாட்ட வீரர் ஃபீலேன்னு ஒருத்தர் இருந்தார். இன்னும் உயிரோடு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து கால்பந்தாட்டத்தில் போஸ்ட்ல கோல் அடிக்கிறப்ப அந்த போஸ்ட்ல பட்டு மிக சரியா லாவகமா அது கோல் விழுவதை இவ்வளவு சென்டிமீட்டர்ல இத்தனை மில்லிமீட்டர்ல அது வந்து கிராஸ் ஆகும்னு கணக்கு பண்ணி அடிக்கிற ஒரு மாபெரும் வீரன். அரசியல்ல இன்னைக்கு தடுப்பாட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார் நம்முடைய எழுச்சி தமிழர் அல்லது விடுதலை சிறுத்தைகள். முன்கள ஆட்டம், ஃப்ரண்ட் லைன் சொல்லுவாங்க, முன்னாடி ஆடுறது. நம்முடைய தலைவருடைய ஆட்டத்தை நீங்க யாரும் பழைய ஆள் தான் பார்த்திருப்பீங்க. தமிழ்நாடு அரசுக்கோ காவல்துறைக்கோ எழுச்சி தமிழர்களுடைய கண் இசைவை அறிந்து செயலாற்றக்கூடிய இங்க வீரர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு இடமே அறியாமல் இருக்கிறீங்க.
நான் கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன், அதை இப்ப இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். கூட்டணி கட்சியில இருப்பதனால் இந்த ஆட்சிக்கு எந்த கேடும் வந்துவிடக் கூடாது, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அல்லது திராவிட மாடல் அரசுக்கு எந்த அவப்பெயரும் வந்துவிடக் கூடாது என்பதனால்தான் இங்கே விடுதலை சிறுத்தைகள் தடுப்பாட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திராவிட மாடல் அரசுக்கு ஒன்று கொள்கையாக இருக்கிறது, அது சமூக நீதியை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. எனவே சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்றால் சாதியை ஒழித்தாக வேண்டிய அவசியம் இருக்கிறது, சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே சாதி ஒழித்து சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கான அரசியலை இந்த அரசோ காவல்துறையோ முன்னெடுக்கவில்லை என்றால் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய அரசியல் ஆட்டம் என்பது பீலே எப்படி அடிப்பாரோ அதுபோல் இதுவரை தடுப்பாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிற எங்கள் தலைவரை வீதிக்கு கொண்டு வந்து நிறுத்தி விடாதீர்கள். அவர் வீதிக்கு வந்தால் தமிழகம் தாங்காது. விடுதலை சிறுத்தைகள் நீங்கள் பூட்டி வைத்திருக்கிற சேரி என்கிற சிறைச்சாலைகளில் தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக அடிமைப்படுத்தப்பட்டு அடைபட்டு கிடப்பார்கள் என்று எண்ணிவிட வேண்டாம். புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எமக்கான பாதையை போட்டு தந்துவிட்டார். இந்த மண்ணில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் அதற்கான அரிச்சுவடி எழுதி கொடுத்திருக்கிறார். மார்க்சிய ஆசான் நமக்கான பாடத்தை வகுத்தளித்து விட்டார். இதோ எங்கள் தளபதி இருக்கிறார், தலைவர் இருக்கிறார். எனவே இனியும் இந்த சாதி வெறியாட்டத்தை நாங்கள் பொறுத்துக் கொள்ள முடியாது. அது பொறுத்துக் கொள்ள முடியாத நிலையில் என்ன நிலை ஏற்படும் என்று சொன்னால், ஒரு ஆட்டுக்கு மூன்று குட்டிகள் இருந்தால் அந்த முதல் குட்டி போய் மடியை முட்டி குடித்துதான் இரண்டாவது மூன்றாவது குட்டிக்கு அந்த தாய் மடி திறக்கும். எனவே நாங்கள் முட்டி குடிப்பது தாய்க்கு வலிக்கும், ஆனால் அது தாயாக இருக்க முடியாது. எனவே எங்கள் மக்களை பாதுகாப்பதற்காக, எங்களுடைய மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக இந்த சாதி வெறியாட்டத்திலிருந்து, சாதி அடக்குமுறையிலிருந்து, சாதிய ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை யுத்த களத்தில் எங்கள் தலைவர் அண்ணன் திருமா இருக்கிறார். இது திருமா காலம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எனவே அரசியல் அதிகாரத்தில் அவருக்காக இன்னும் எல்லா அதிகாரத்திற்குமான திறவுகோல் ஆட்சி அதிகாரம் என்று சொன்னால் அந்த ஆட்சி அதிகாரத்தினுடைய திறவுகோல் அவர் கைகளில் வருவதற்கான காலம் இதோ அருகாமையில் இருக்கிற காரணத்தினால் புயலாக வீசிய தலைவர் அவர்கள் இன்றைக்கு தென்றலாய் எல்லா சமூகத்திற்குமான தலைவராக விழுந்து வருவதனால் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிடர் கழகமாக இருந்தாலும் சரி, தோழர் வேல்முருகன் உள்ளிட்ட இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் பசுபதி பாண்டியன் உள்ளிட்ட பசும்பொன் பாண்டியன் உள்ளிட்ட சமூக தலைவர் இன்றைக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கிறார்கள். உண்மையை உரக்கச் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசியல் என்பது பண்பட்ட அரசியல். தென்றல் புயலானால் அமைதிக்கு பின் என்ன விளைவாகும் என்பதை இந்த நாடு வரலாற்றை மீண்டும் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது சொல்லி காவல்துறையினர், பியூரோகிரசி என்று சொல்லக்கூடிய அதிகார மட்டத்திலே இருப்பவர்கள் இந்த சனாதன கோட்பாட்டை திணித்து அவர்கள் பயின்றதை அவர்கள் தின்றதை கக்கக்கூடிய நிலைமையில்தான் இன்றைக்கு அரசுடைய செயல்பாடு இருந்தால் அந்த அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிதம்பரம் நடராஜர் கோவிலே தீச்செல்வதற்காக உச்ச நீதிமன்றத்திலே சுப்பிரமசாமி வழக்கு போட்டதன் அடிப்படையில் எந்த பண்பாட்டின் அடிப்படையில் அவரிடத்தில் ஒப்படைத்தார்களோ அதை தீர்ப்பாக வைத்து இனி ஒவ்வொரு நிலையிலும் மாறக்கூடிய சூழல் வருகிறது. எனவே இந்த அறநிலைத்துறையாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கருணையோடு இந்த பிரச்சனை உரிய தீர்வு காண்பார் என்று நாங்கள் இன்னும் நம்புகிறோம். இல்லை என்றால் இடித்துரைப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாமல் கெடுவார் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு எந்த சூழலிலும் அடைந்துவிட வேண்டாம் என்று மெத்த பணிவன்போடு அரசுக்கு வேண்டுகோள் வைத்து இந்த மக்களை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரே அரசியல் சக்தி, ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழன். தலைவரை பாதுகாக்காத எந்த சமூகமும் அது பின்னடைவை அடைந்திருக்கிறது, அடிமைப்பட்டு போயிருக்கிறது. எனவே இவரை பாதுகாக்க வேண்டிய தேவை காலத்தின் தேவை, காலத்தின் கட்டாயம். எனவே உங்களோடு நாங்கள் என்றைக்கும் களத்தில் நிற்போம். இந்த மக்களுக்காக தொடர்ந்து அணிவகுத்து நிற்போம். போராட தயாராக உங்கள் கரங்களை பற்றி நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.